எனக்கு ஒரு இது என்னன்னா, எங்க வீட்டுல நான் எது பண்ணாலுமே எதிர்ப்பாங்க, அடிப்பாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. எங்க அண்ணன்மார் எல்லாருமே என்ன அப்படிதான் வளர்த்தாங்க. நான் எது பண்றதுக்குமே எல்லாத்துக்கும் தடா.
ஏமா
அது கூட எங்க அம்மாவும் சேர்ந்துருவாங்க, எதுதான் தடா தான்.
அம்மா நீங்க சொல்லுங்க.
டான்ஸ் ஆட போவான். இந்த வடிவேலு மாதிரி எல்லாம் ரொம்ப ரொம்ப இதாட்டெல்லாம் பண்ணுவான். அப்ப அவனே சத்தம் போடுவான், இதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ இப்படி எல்லாம் பண்ணாதேன்னு. எங்க ஊருக்கார எல்லாம் நல்லாவே யாசனாவ,
இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் வேற அவ்வளோ கிரியேட்டிவா போட்டிருந்தீங்க. எப்படி நம்ம இத இந்த மாதிரி பண்ணணும்னு எப்படி தோணுச்சு?
எனக்கு என்னன்னா, டியூஷன் எடுத்துட்டு இருக்கும்போது சரி நம்ம கெட்டப் எல்லாம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லும்போது டெக்கரேஷனுக்கு கொடியெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் தான் நான் இயரிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பேன், கழுத்துல இது பண்ணிருப்பேன். அந்த டைம்ல டிக்டாக்ல நான் பயங்கரமான பீக்ல தான் இருந்தேன். அதுவும் ரொம்ப முக்கியமா அந்த ஐஸ்வர்யா ராய் பாய் அந்த வீடியோ ரொம்ப வைரலாலாம் ஆச்சு. அது என்னன்னு தோணல, அது சரி ஏதோ நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பண்ணது அது அப்படியே ரீச் ஆகி ரீச் ஆயிடுச்சு.
அதெல்லாம் அம்மா பார்த்து என்ன சொன்னீங்க?
திட்டதான் செஞ்சாங்க, வேற ஒண்ணும் பண்ணல.
நீ ஏன் இப்படி பண்ண, இந்த கிசிலு டப்பா ரோட்டுல கிசிலு போட்டு டப்பா பெருசு இருக்குமே, அதுல உள்ள இருந்து உருண்டு போவான்.
கீழ் டப்பா பெரிய அந்த
போவானா பாய் எல்லாம் கிடக்குமா, இந்த கோயில்ல சாப்பாடெல்லாம் தட்டி போட பாய் இருக்குமா, அது காஞ்சி கிடக்கும், அதுல சுத்தி கட்டி இப்படி எல்லாம் பண்ணுவானா. அது நாலு பேர் பய சிரிப்பாவ, இது ஏன் இப்படி இந்த கிறுக்கு கணக்கா அலைவுன்னு. அப்ப நமக்கு வேதனை எல்லாம் இருக்கும்.
இப்ப அது ஒரு கிரியேட்டிவ் தானே, கிரியேட்டிவிட்டி தானே.
அப்படி அது பிறகு பானைய தலையில வச்சுக்கிட்டு போவான். மற இப்படி எல்லாம் போறதெல்லாம் அங்கே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போடுறது, யாசு இது, இந்த பையன் இப்படி தெரியும், இப்படி எதுக்கு இப்படி தெரிஞ்ச அலைவுன்னு அவ்வளவு பேரை வந்து நம்மகிட்ட சொல்லுவாவ.
இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க சொல்றதுக்கு தான் இங்க சண்டை நடக்கும்.
அப்ப நான் என்ன இவன் அப்படி திரிவான், கோமாளி கணக்கா திரிவானா.
ஆனா அவங்க யாரும் நம்மளுக்கு எதுவும் தர மாட்டாங்க.
அது எல்லாரும் வந்து ஒரு மைக்கிண்டல் மாதிரி நம்மகிட்ட வந்து பண்ணுவாவ.
ஆனா இப்ப யாருமே எங்க அம்மாட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க, யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு எங்க அம்மா கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாங்க.
எல்லாம்
அதுக்கப்புறம் பிஎட் போக ஆரம்பிச்சேன். பிஎட் போக போய் ட்ரைனிங் போக ஸ்கூலுக்கு விடுவாங்க பிஎட் ட்ரைனிங். அப்ப விடும்போது அங்க ஒரு சாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு நான் போற நேரத்துல. அப்ப வந்து அங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, டென்த்துக்கு ஒரு சாரை போடணும், யாரை போடலாம்னு சொல்லும் போது அவங்க என்ன சூஸ் பண்ணாங்க. நான் டென்த்துக்கு நல்லா கிளாஸ் எடுத்தேன், பேசிக் லெவல் நல்லா டீச் பண்ணுவேன். அது எனக்கு ஒரு தற்பெருமையா கூட இருக்கலாம், நல்லா டீச் பண்ணுவேன். ஆமா, அப்போ ஸ்கூலுக்கு போனோடனே எனக்கு டென்த்துக்கு டீச் பண்ணக்கூடிய சான்ஸ் கிடைக்குது. யாருக்குமே அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது, எனக்கு கிடைக்குது. நான் வீட்டுல டியூஷன் எடுக்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே என்கிட்ட வந்துட்டாங்க. எனக்கு இங்கிலீஷ் சுட்டு போட்டாலும் வராது, தெரியவும் செய்யாது, கத்துக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வரல. மிச்சம் எல்லாத்துலயும் கத்துக்கிட்டேன். பிசிக்ஸ் நடத்துவேன், மேக்ஸ் நடத்துவேன், கெமிஸ்ட்ரி நடத்துவேன், மேக்ஸ் நல்லாவே நடத்துவேன். அது எல்லாமே டியூஷன்ல இருந்து நம்ம கத்துக்கிட்டதுதான். அடுத்தது லெவன்த் டுவெல்த் பிள்ளைங்க வந்தாங்க. நான் அந்த பிள்ளைங்க கிட்ட சொன்னேன், எனக்கு மேக்ஸ் தெரியாது, நான் உங்களுக்கு எப்படி சொல்லி தருவேன்னு. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் டெய்லி போய் காலேஜ் போகும்போதெல்லாம் லெவன்த் டுவெல்த் மேக்ஸ் கைடெல்லாம் பேக்குள்ள வச்சுட்டு போகும்போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன்.
அப்ப யூடியூப் எல்லாம் கிடையாதுல்ல, அதனால வேற யாருக்கிட்டையாவது கேட்டு கேட்டு டியூஷன் நடத்தி அந்த நாலேஜ் அப்படி வளர்த்துக்கிட்டதுதான்.
சின்ன பிள்ளையில அவர் எப்படி இருப்பாரு?
சின்ன பிள்ளையிலேயே இந்த புத்தியெல்லாம் உண்டு. இதேதான் இதேதான். அவன் வந்து சின்ன வயசுல நான் ரொம்ப கஷ்டப்படும் போது ராட்டுக்கு வேலைக்கு போவான். எனக்கு பிள்ளைகளை எல்லாம் நான் அது பத்து பத்து வயசுலயே நீங்க ஐம்பது ரூபா கொடுப்பீங்களான்னு சொல்லி கொத்த மாதிரி கூட ராட்டு பிறையில எல்லாம் நான் கேட்டு அந்த நேரம் பத்து ரூபா தான் தருவான். அது கொண்டு வந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு நான் அப்படி எல்லாம் பிள்ளைகளாம் அப்படித்தான் நான் வளர்த்தேன். ஆனா எனக்கு தந்த பிள்ளைகள் எல்லாமே இன்னைக்கும் ஒரு பீடி சிகரெட்டு குடிக்காம நல்ல பிள்ளைகளா எனக்கு ஆண்டவன் தந்திருக்கான். அதுதான் எனக்கு சொத்து. நான் படிக்கல, என் பிள்ளைகளை நல்ல லெவலுக்கு படிச்சு வச்சிருக்கேன்.
சோ இவர் வந்து கடைசி பிள்ளையா?
ஏன் கடைசி செல்லம் தான், அடியும் வாங்குவான்.
செல்லம்மா?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நல்ல சண்டை போடுவோம்.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்க.
ஆனா எனக்கு நினைச்ச பொருள் அவன் தான் வாங்கி தருவான். அவன் பெரியவன் ஆன பிறகுதான் நான் சீலையே சந்தோஷமா கொடுத்தது. அது வரைக்கும் சீலை துணிக்கே கஷ்டப்பட்டேன். அந்த ராக்கர் முறைக்கு வித்தாது எனக்கு கிழங்காது வாங்கி தந்து அம்மான்னு பாசமா என்ன பார்க்கக்கூடியவன். நல்லா பார்ப்பான், நல்லா சண்டையும் போடுவோம், நல்லா பார்க்கவும் செய்வான்.
எங்க அம்மாவை பத்தி சொல்லணும்னா தன்னம்பிக்கையோட மறு உருவம், அப்புறம் விடாமுயற்சி, இந்த ரெண்டும். ஏன்னா ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்கிட்டயே ஒரு சில குணங்கள் உண்டு. ஆஹ் இதை யாராவது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் அதை பண்ணி காட்டுவேன். அந்த இது வந்து எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மா கிட்ட இருந்து தான். நிறைய கஷ்டங்கள் எல்லாம் தாண்டும் போதெல்லாம் நினைப்பேன், இது ஒரு சரி பாத்துக்கலாம், அதெல்லாம் எங்க அம்மா கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படி. சோ எங்க அம்மா எப்பவுமே ஸ்பெஷல் தான்.